Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அம்மா வேலைக்கு போகிறதில்ல. அப்பா ஒன்று வேலைக்கு போய் க குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தார். இப்போ அப்பாவும் இறந்துட்டார்.
பிணத்துடன் பாட்னா சென்ற டிரைவர் காவு வாங்கிய வெளிமாநில குளம், அதே ஆம்புலன்ஸில் கிடந்த சடலம், திருப்பூரை உலுக்கும் சோகம்.
இப்போ பா பாட்டிக்கும் உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை.
Tiruppur மாவட்டம் மங்கலம் உப்புத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் அபுதாகிர். முப்பத்தி எட்டு வயதான இவர் கடந்த ஏழு ஆண்டுகளாக ஆம்புலன்ஸ் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அபுதாகிரின் தந்தை உயிரிழந்த நிலையில் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை மேம்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பாலகுமார் என்பவர் பொள்ளாச்சியில் வேலை செய்து வந்தார். அவர் திடீரென உயிரிழந்துவிட்ட நிலையில் பாலகுமாரின் உடலை ஆம்புலன்ஸ் மூலமாக பீகாருக்கு கொண்டு செல்ல முடிவெடுத்தனர். அதன்படி ஆம்புலன்ஸ் டிரைவர்களான அபுதாகிர் மற்றும் ஷேக் மொய்தீன் ஆகிய இரண்டு பேரும் பாலகுமாரின் உடலை பீகாருக்கு கொண்டு சென்றனர். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பொள்ளாச்சியில் இருந்து உடலை கொண்டு சென்ற இவர்கள் மூன்று நாள் பயணத்திற்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி பாலகுமார் உடலை பாட்னாவில் உள்ள உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். அதன் பிறகு பீகாரிலிருந்து புறப்பட்ட அபுதாகிர் மீண்டும் Tiruppur நோக்கி வந்து கொண்டிருந்தார். இதனிடையே இவர்கள் பாட்னா வழியாக வந்து கொண்டிருந்த போது அந்த பகுதியில் ஒரு குளம் இருந்துள்ளது. அந்த குளத்தில் குளித்துவிட்டு செல்லலாம் என முடிவெடுத்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அந்த குளத்தில் இறங்கி குளித்துள்ளனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த அபுதாகிர் ஆழமான பகுதிக்கு சென்று விட்டார். மேலும் இவருக்கு நீச்சல் தெரியாததால் அதிக ஆழம் கொண்ட பள்ளத்தில் விழுந்து தண்ணீரில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்தார். அப்போது இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக ஆம்புலன்ஸ் டிரைவர் கரையில் நின்றபடி கத்தி கூச்சலிட்டார். இதனிடையே அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் உதவியுடன் குளத்தில் மூழ்கிய அபுதாகிரை மீட்டு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அபுதாகிர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். அதன் பிறகு பாட்னாவிலேயே பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட அபுதாகிர் உடலை ஷேக் மொய்தீன் அதே ஆம்புலன்ஸில் திருப்பூருக்கு கொண்டு வந்தார். இறந்தவர் உடலை கொண்டு சென்ற ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மீண்டும் அதே ஆம்புலன்ஸ் வாகனத்தில் சடலமாக கொண்டு வரப்பட்ட சம்பவம் அப்பகுதி பொதுமக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் அபுதாகிர் மகன் மற்றும் மகள் இருவரும் படித்து வரும் நிலையில் தாயார் இதய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவரும் பணிக்கு செல்லாத நிலையில் அவர்களது குடும்பத்திற்கு அரசு சார்பில் நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நானும் படிச்சுட்ருக்கேன், தங்கச்சியும் படிச்சுட்ருக்காங்க. இப்போ பா பாட்டிக்கும் உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. அப்பா ஒன்று தான் வேலைக்கு போயிட்டுருந்தாங்க. அம்மா வேலைக்கு போகிறதில்ல. அப்பா ஒன்று வேலைக்கு போய் க குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தார். இப்போ அப்பாவும் இறந்துட்டார். உங்கள் கவர்மெண்ட் உங்கள் உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.